இன்கம் டேக்ஸ் வந்து ப்ரெஷர் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? அந்த ஐடி ப்ரெஷர் வந்து ஐடி ரெய்டு, அந்த ஐடி ரெய்டு எப்படி உங்களுக்கு ப்ரெஷராக வந்து அது மாறுது அப்படின்னும் போது, இப்போ இந்த திடீர் பணக்காரர்கள் இருக்கிறாங்கல்ல, இப்போ திடீர் பணக்காரர்கள் நான் சொல்கிறது என்னன்னா, ஒரு 10 ஆண்டு காலத்தில் இப்போ இவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவருக்கு 37 வயசு, அவர் எல்லாமே 2 பேருமே, நான் சித்தார்த்தாவும் சேர்த்தே நான் சொல்கிறேன், 2 பேருக்குமே வந்து ஒரு 40 வயசு தான். இப்போ திடீர்னு வந்து எப்படிங்க இவ்வளோ பெரிய கட்டடம் கட்ட முடியுது, ஒரு துணி கடை வந்து எப்படிங்க வந்து இவ்வளோ பெரிய கட்டடம் கட்ட முடியுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, அவங்களுக்கு ஃபண்டு எங்கேருந்து வருதுன்னு இருக்குல்ல. இன்றைக்கி வந்து பிரபலமான வந்து துணி கடைகளாக இருக்கட்டும் அல்லது பெரிய ஷோரூம்களாக இருக்கட்டும், எப்படி ஒரே நாள் வந்து ஒரு 3 மாதத்தில் எப்படி வந்து இத்தனை பிரான்ச்சுகளை தொடங்க முடியுது? உங்களுக்கு பணத்தை ரிட்டர்ன் வாங்கும் போது கொண்டு வந்து ஒரு 10 பேர் கொண்டு வந்து போகிறாங்கன்னா, அந்த 10 பேர் பணத்தை ரிட்டர்ன் வாங்கும் போது அந்த நேரத்தில் வியாபாரத்தில் சரிவு இருக்கலாம், அல்லது இவங்க வேறு எங்கேயாவது ஒரு அகல கால் வைக்கலாம், வேறு ஒரு கட்டிடங்கள் கட்டலாம், வேறு தொழிலில் முதலீடு செய்யலாம். இப்போ CJ Roy வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயாவது ஒரு 10 இடத்துல ஃபவுண்டேஷன் போட்டிருப்பாரு, ஏதாவது கவனிச்சிருப்பானுங்க, இவனுக்கு விட்டுட்டு இருப்பானுங்க, நான் கண்ணை முடிக்கிறேன் ஓடி போயிருன்னு இருப்பானுங்க, ஓடி போயிட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. சரிங்களா?
பண்ணிட்டா சார் சொல்லுவோம்.
அது சீட்டிங். டிஃபால்ட்டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாணயம் தவறுறது. அதாவது குறிப்பிட்ட ஒரு காலத்தில் நான் பணத்தை செலுத்துறேன்னு வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதியை காப்பாற்றாத முடியாத ஒரு சூழல் வர்றது தான், அதுதான் டிஃபால்ட்டிங். அவங்க ஏமாத்துறவங்க கிடையாது. இப்போ தர முடியலன்னா அப்புறம் தரேன், அடுத்த மாதம் தரேன், எப்போ தரேன், கண்டிப்பாக தந்துடுவேன். இப்போ சித்தார்த் எப்படி பேசினா பாருங்க, சித்தார்த்தா நான் வந்து யாரையும் ஏமாற்ற மாட்டேன், நான் ரிட்டர்ன் பண்ணுவேன்.
ஆனா நெருக்கடி கொடுத்துட்டு
வியாபாரத்தில் சில நேரங்கள் நஷ்டப்படும் போது அவங்களுக்கு ஏமாத்துற என்ன இருக்காது. வறுமை வந்து கொடுமையானது, கடன் கொடூரமானது. நீங்கள் வறுமையை கூட சமாளித்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பச்சை தண்ணி குடிச்சிட்டு 2 நாள் 3 நாள் இருக்க முடியும். ஆனால் அந்த கடன் இருக்குது பாருங்க, கழுத்தை பிடிப்பானுங்க, எது கழுத்தை பிடிச்சி நெருக்குவானுங்க, அதெல்லாம் நிறைய நடக்கும்.
வாங்கிட்டு படுற பாடு பா.
அப்போது இங்கே வந்து பல ஆயிரம் கோடி கடன் பட்டவன் கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணி ஏமாற்றிட்டு வந்து விட்டுட்டு ஓடுறானோ அவன்லாம் வீணாக போனவன் தான். அது ஏன் அகராதியில் அந்த மாதிரி வீணாக போன பிரபுதேவா கொண்டு பிரபுதேவாவோட மைக்கேல் ஜாக்சனை கொண்டு வந்து டான்ஸ் ஆட வைக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணார். அதில் தான் பயங்கர லாஸ் ஆனது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு சேகுரா ஜெய்சங்கர் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
Bengaluru ல kerala வை சேர்ந்த ஒரு பிரபலமான ஒரு ரியல் எஸ்டேட்டினுடைய ஓனர், கான்ஃபிடென்ட் குரூப்ஸுடைய ஓனர் CJ Roy அப்படிங்கிறவர் நேற்று அவர் வந்து தன்னைத்தானே துப்பாக்கியில் சுட்டு உயிரை மாய்ச்சிருக்கிறாரு. எல்லாம் இந்த ஐடி ரைடினுடைய தாக்கத்தினால தான் அவர் வந்து இப்படி பண்ணிட்டாரு, கொண்டு போகிறாங்க, வழியிலே இறந்து போகிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
இது போன்ற தொழிலதிபர்களுடைய தற்கொலை இருக்குல்ல, இது இப்போ மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடியும் வந்து சித்தார்த்தான்னு சொல்லிட்டு காஃபி டே அவர் வந்து Bengaluru இல் வந்து அவர் வந்து தற்கொலை சூசைட் பண்ணிட்டார்.
Coffee day Siddhartha
அது வந்து நதியில் விழுந்து இறந்துடுறாரு. இவர் வந்து துப்பாக்கியில் நெஞ்சில் வச்சு சுட்டுக்கிட்டு இறந்துட்டார். ஸோ ரெண்டுமே தற்கொலை முடிவு தான். அந்த தற்கொலை முடிவுன்றது வந்து ஒரு ப்ரெஷர், அதாவது சொல்கிறாங்க இல்லையா, ஐடி வந்து இன்கம் டேக்ஸ் வந்து ப்ரெஷர் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா. அந்த ஐடி ப்ரெஷர் வந்து ஐடி ரெய்டு, அந்த ஐடி ரெய்டு எப்படி உங்களுக்கு ப்ரெஷராக வந்து அது மாறுது அப்படின்னும் போது, இப்போ இந்த திடீர் பணக்காரர்கள் இருக்கிறாங்கல்ல, இப்போ திடீர் பணக்காரர்கள் நான் சொல்கிறது என்னன்னா, ஒரு 10 ஆண்டு காலத்தில் இப்போ இவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவருக்கு 37 வயசு, அவர் எல்லாம் இரண்டு பேருமே, நான் சித்தார்த்தாவும் சேர்த்தே நான் சொல்கிறேன், ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு 40 வயசு தான் அதிகபட்சம் இருக்கும். ஸோ அந்த 40 வயதுக்குள்ளே இவங்க வந்து ஒரு 25 வயதில் வந்து இவங்க தொழில் தொடங்கினால் கூட ஒரு 15 வருஷத்தில் வந்து எப்படி 5000 கோடி 7000 கோடி அப்படின்ற மாதிரியான பணத்தை திரட்ட முடியுது, நிதி திரட்ட முடியுது? எங்கேருந்து ஃபண்டு வருது? இப்போ நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து பெரிய நிறுவனங்கள் வந்து நீங்கள் உங்களோட சொந்த பணத்தை வச்சு நீங்கள் உழைச்சி வந்தால் கூட இவ்வளோ பெருசாக எட்ட முடியாது. அப்போ வெளியிலேருந்து ஷேர்ஸ் வந்தால்தான் வந்து இது போன்ற நிறுவனங்கள் வந்து 1000 கோடிகளுக்கு மேலே வந்து அப்படியே ஜம்ப் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் நேர்மையாக தொழில் செய்தால் கூட, ஆனால் அந்த நேர்மையான தொழிலுக்கு பணம் முதலீடு எங்கேருந்து வருதுன்றது ஒரு கேள்வி. அப்போ வெளியிலேருந்து முதலீடுகள் வரும்போது அது என்ன பணம், பிளாக்கா ஒயிட்டா, இப்படி ஒரு கேள்வி இருக்குது சார். அப்போது இந்த மாதிரியான நிறுவனங்கள் வந்து தங்களோட, அதாவது பல மோசடி பேர் வழிகள், நீங்கள் தொழில் நடத்தக்கூடிய இந்த சிஜே ராயாக இருக்கட்டும், சித்தார்த்தா இருக்கட்டும். சிஜே ராய் வந்து சினிமா படம் தயாரிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைம் அட்வர்டைஸராக அவர் தான் இருந்திருக்கிறார். மோகன்லால் எடுத்த மோகன்லால் ஆங்கராக இருக்கிற அந்த பிக் பாஸுக்கு வந்து இவர் தான் ப்ரைம் அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கின்றது.
ஹோஸ்டா இருக்கிற அந்த பிக் பாஸ்
இதெல்லாம் ரைட், ஓகே. 37 வயசு 40 வயசுக்குள்ளே தான் இருக்குது. அப்போது ஒரு தொழில் தொடங்குற போது ஒரு ரியல் எஸ்டேட் தொழிலில் எப்படி வந்து இவ்வளோ ஃபண்டு எப்படி வந்து இவருக்கு வந்து அங்கே வந்து குவியுது? அப்போது வெளியிலேருந்து பணம் வரக்கூடிய பணம் அது வந்து யார் முதலீடு செய்கிறாங்க? இப்போ திடீர்னு வந்து எப்படிங்க இவ்வளோ பெரிய கட்டடம் கட்ட முடியுது, ஒரு துணி கடை வந்து எப்படிங்க வந்து இவ்வளோ பெரிய கட்டடம் கட்ட முடியுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஃபண்டு எங்கேருந்து வருதுன்னு இருக்குல்ல. இன்றைக்கி வந்து பிரபலமான வந்து துணி கடைகளாக இருக்கட்டும் அல்லது பெரிய ஷோரூம்களாக இருக்கட்டும், எப்படி ஒரே நாள் வந்து ஒரு 3 மாதத்தில் எப்படி வந்து இத்தனை பிரான்ச்சுகளை தொடங்க முடியுது? ஒரு கேள்வி வச்சுங்க.
அது எந்த கடனாக இருக்கட்டும், அது வந்து யாரையும் நம்ம கலங்கப்படுத்தணும்னு நமக்கு நோக்கம் கிடையாது, சரிங்களா? அவங்க செய்யக்கூடிய தொழில் வந்து நேர்மையாக கூட இருக்கட்டுமே. இப்போ உங்களுக்கு நான் நேரடியாக சொல்லணும்னு நினைக்கிறீங்களா, உங்களுக்கு ஏதோ மைண்டில் ஓடுது இல்லை, நேரடியாக சொல்கிறேன்.
நேரடியாக சொல்லுங்க, நேரடியாக சொல்லுங்க.
இப்போ வந்து இப்போ லெஜண்ட் சரவணா ஸ்டோர் இருக்குது, சரிங்களா? இல்லை இந்த சைடில் இருக்கிற போத்தீஸ் இருக்குது, ரெண்டு பக்கத்தில் இருக்கிற ரெண்டு கடையுமே எடுத்துங்களேன். எப்படி இவங்களால் வந்து வியாபாரத்தை தொடங்கி வந்து ஒரு 20 வருஷம், ஒரு 30 வருஷம்னு வச்சுப்போம், எப்படி இத்தனை கலைகளை இந்தியா முழுவதும், சாரி தமிழ்நாடு முழுவதும் வந்து, இந்தியா முழுவதும் எடுத்துக்க, தமிழ்நாடு முழுவதும் எடுத்துக்க, எப்படி இத்தனை கடைகள் தொடங்க முடியுது?
கரெக்ட்.
யோசிச்சு பாருங்க. அப்போது எங்கேயோ இருந்து இவங்களுக்கு பணம் வருது. எங்கேருந்து பணம் வருது? வங்கியில் கடனை வாங்கலாம். வங்கியில் கடன் கொடுக்கும்போது எப்படி ஒரு வரம்பு தாண்டி கொடுக்க முடியாதுல்ல. எப்படி திடீர்னு இவங்களுக்கு ஓவர் நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய கட்டடத்தை எழுப்பிடுறாங்க, 10 அடுக்கு கட்டடத்தை எழுப்பிடுறாங்க.
ஒபாமாவே
இங்கே ஒரு பல்லாவரத்தில் ஒரு கடை வந்து டி நகரில் தொடங்கினாங்கன்னா பல எப்படி இவ்வளோ குறுகிய காலத்தில் எப்படி இவ்வளோ கட்ட முடியுது?
சிவாஜி படம் தான்.
அது எந்த கடனாக இருக்கட்டும், நம்ம ஊர்க்காரங்க முதல்ல பேசுவோம். நம்ம அப்போ சிஜே ராய்கிட்டேயும் சித்தார்த்தா கிட்டேயும் நம்ம அப்புறம் போவோம். அது லெஜண்ட் சரவணனா எடுத்துக்கோங்க, அல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைடில் இருக்கிற வந்து போத்தீஸாக இருக்கட்டும், அல்லது வந்து டி நகரில் இருக்கிற இன்னும் பல கடைகள் இருக்குல்ல. எப்படி உங்களால் அடுத்தடுத்து உடனே உடனே வந்து ஒரு பிரான்ச்சுகளை வந்து ஓப்பன் பண்ண முடியுது? எங்கேருந்து அவ்வளோ பணம் வந்துருமா? ஒரு டெக்ஸ்டைல் வியாபாரம் பண்ணுறதுலையோ இல்லை மற்ற வியாபாரம் கூட அப்படியே வந்தால் கூட உடனடியாக வந்து ஊர் ஊருக்கு பிரான்ச்செல்லாம் தொடங்க முடியாது. எப்படி நகைக்கடை ஒரு பக்கம் தொடங்குறாங்க, ஒரு பக்கம் வந்து ஃபர்னிச்சருக்கு தனியாக ஒரு கடை தொடங்குறாங்க. இத்தனை 8 அடுக்கு பில்டிங்னா 8 அடுக்குலேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கோடிக்கணக்கான ரூபாய், லட்சக்கணக்கான ஊழியர்களுக்கு சம்பளம் எப்படி முடியுது? ஒரு கேள்வி இருக்குல்ல. சாதாரண மனிதர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்குல்ல, எப்படிங்க இவ்வளோ பெரிய இந்த நான் ஒரு நேர்மையான ஒரு விஷயந்தான் சொன்னேன். அந்த போத்தீஸ் கடை வந்து இப்போ வந்து பாடியில் கட்டியிருக்க கடை வந்து அடிமனை வந்து ரயில்வேக்கு சொந்தமானது, இது உண்மை. விதிகளுக்கு உட்பட்டு தான் அவங்களும் வந்து அந்த இடத்த வந்து வாங்கியிருக்காங்க போத்தீஸ் நிறுவனம். நான் எதுவும் தப்பாக சொல்லவே இல்லை. அதே சில பேர் கேள்வி கேட்குறாங்க, உண்மை இது. 4.5 ஏக்கர் இடத்த 4.5 கோடிக்கு வந்து அவங்க ஒரு 35 வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் கட்டடம் கட்டிட்டாங்க. அந்த கட்டடம் கட்டுற பணம் வந்து கட்டடம் கட்டவே உங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் தேவையில்லை. அவ்வளோ பணம் எங்கேருந்து வரும்? அப்போது எங்கேயோ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வரும், முதலீடு அவங்களுக்கு வந்து யாரோ பங்குதாரர்களாக வந்து வராமல் நடக்காது. நல்லா புரிஞ்சுங்க. அது லெஜண்ட் சரவணனாக இருக்கட்டும், போத்தீஸாக இருக்கட்டும், எங்கேயாவது பங்குதாரர்கள் வந்து பணத்தை முதலீடு செய்தால்தான் அந்த தொழில் அவங்க செய்ய முடியும். அவங்க தொழில் நேர்மையாக செய்யலாம். லெஜண்ட் சரவணனாக இருக்கட்டும், போத்தீஸ் ரமேஷாக இருக்கட்டும், அவங்க நேர்மையாக செய்யலாம் அந்த தொழிலை. ஆனால் அவங்களுக்கு கொண்டு வந்து போடக்கூடிய அந்த முதல் வருது இல்லை, ஷேர்ஸ் வருது இல்லையா, இல்லை ஏதோ ஒரு கடன் தொகை வருதுன்னு வச்சுப்போம், கடனாகவே வச்சுப்போம், நமக்கு எப்படி வருதுன்னு தெரியாது. அந்த கடன் தொகை வந்து பிளாக்காக ஒயிட்டா, அதையும் அவங்க பார்க்கணும் தான். அந்த மாதிரி பார்க்கலாம் சிக்கலாகும். இப்போ இவங்களை எடுத்துங்களேன், இவங்களுக்கு சின்ன வயசு தான், 35 வயசு சிஜே ராய்க்கு. அவருக்கு சித்தார்த்துக்கு வந்து ஒரு 40 வயசுக்குள்ளே தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறுகிய காலத்தில் வந்து தொழில் பெரிய அளவில் வளர்ந்தது. காஃபி டேவாக இருக்கட்டும், இவர் கான்ஃபிடென்ட்டு குரூப்ஸாக இருக்கட்டும், பெரிய அளவில் இது ரியல் எஸ்டேட்டு, அது காஃபி, பெரிய அளவில் நிறுவனம் வளர்ந்துச்சு.
குரூப்ஸாக
ஆனால் கூடவே கடனும் வளர்ந்துச்சு. கடன் எதனால் உருவாகுதுன்னு கேட்டால், இந்த மாதிரியான தொகையை கொண்டு வந்து போடுறவங்க போடும் போது பிளாக்காக போடுவான், ரிட்டர்ன் வாங்கும் போது ஒயிட்.
ஒயிட்
இப்போ புரியுதுங்களா? இப்படி தான் வந்து பிளாக்கை ஒயிட் ஆக்கிறதுக்கு சில பெரும்புள்ளிகள், அதாவது முறைகேடாக பணம் சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் கொண்டு வந்து இந்த போன்ற நேர்மையான நிறுவனங்களில் கொண்டு வந்து போட்டுருவான். போட்டுட்டு பணத்தை ரிட்டர்ன் எடுக்கும்போது நான் சொல்லி கேட்டால் ஒயிட்டாக எடுத்துகிட்டு போய்ட்டோம். போடும்போது பிளாக்கு வந்து எடுக்கும்போது இப்படி இதில் வந்து உங்களுக்கு தெரியும்ல சார், ஆடிட்டர் ஒருத்தர் வந்து இந்த நிறுவனங்களோட முதுகெலும்பே யார் தெரியுங்களா? இது போன்ற நிறுவனங்களுக்கு, குறுகிய காலத்தில் வளரக்கூடிய நிறுவனங்களுக்கு முதுகெலும்பு யாருன்னு கேட்டிங்கன்னா ஆடிட்டர். அந்த ஆடிட்டருக்கு என்ன தெரியணும்? என்ன தெரியணும் அந்த ஆடிட்டருக்கு? கணக்கு வழக்கு தெரியணுன்றது கூட கிடையாது. கணக்கு வழக்கு தெரியணும், அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அரசை ஏமாற்ற தெரியணும், அரசை ஏமாற்ற தெரியணும்.
ஏமாத்த
அந்த மாதிரி ஆடிட்டர்கள்லாம் உள்ள நுழைஞ்சி என்ன செய்வான்னா அப்படி பண்ணுவான். அதில் வந்து ஆடிட்டர் சைடில் வீக்காக இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு கணக்கு வழக்கு ஒழுங்காக காட்ட தெரியாது. அதுலேயும் சில சிக்கல்கள் வந்து மாட்டிப்பாங்க, அதில் நடக்கும். இன்னொரு பக்கம் இப்போ இவங்களுக்கெல்லாம் பெரிய கணக்கில் வந்து பெரிய விவரம் தெரியாது சார். இந்த ஜிஎஸ்டி இதெல்லாம் வந்து கேட்டால் இப்போ லெஜண்ட் சரவணனா இருக்கிற வியாபாரம் பற்றி தெரியலாம், வியாபாரத்தில் நுணுக்கம் தெரியலாம், ஒரு பொருளை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறதுன்னு தெரியலாம். ஆனால் கணக்கு காட்டுறதுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுக்கு தனியாக கணக்கு பிள்ளைகளை போடணும். இப்போ உங்களுக்கு பழைய இந்த மார்வாடி கடையெல்லாம் உங்களுக்கு தெரியும், மார்வாடி உட்காந்துருவான்.
ஹோல்சேல் பிஸ்னஸ்லாம் பண்ணுவாங்க இல்லையா?
அங்கே கணக்கு புள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவனாவது வந்து எழுதுறவன் வந்து தனியாக ஒருத்தனை போடுவான் அந்த பில்லு போடுறதுக்கெல்லாம். மார்வாடி கடையெல்லாம் நீங்கள் மார்வாடி கடைக்கெல்லாம் கொண்டு போயிட்டு இந்த நகையை அடகு எடுக்க வைக்கிறதுக்கு போனீங்க, நீங்கள் போனது இல்லையா?
அதில் நம்ம ஆளாக இருப்பாங்க. இந்த எழுது போயிருக்கேன். ஆனால் அதானே சொல்கிறேன், ஹோல்சேல் பிஸ்னஸ்லாம் பண்ணுவாங்க.
நான் நிறைய தடவை போயிருக்கேன். நான் என் வாழ்க்கையில் நிறைய தடவை நான் போயிருக்கிறேன். இந்த நகையை அடகு வைக்கிறதுக்கு போயிருக்கிறேன். மீட்டுறது வைக்கிறது மீட்டுறது வைக்கிறது, இப்படி தான் வாழ்க்கை ஓடிச்சுன்னு வச்சுங்களேன் 35 வருஷம். அப்படி போய் இவன் கேட்டால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எழுதுறவன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தெரிஞ்சவனாக இருப்பான், ஒரு கணக்கு போல போட்டு வைப்பான்.
ஆமாம்.
அவனுக்கு தான் கணக்கு வழக்கு இந்த வட்டி கணக்கு போடுறது எல்லாம் போடுவான்.
ஆனால் அந்த முதல்ல அந்த தொழில் எல்லாமே நம்மளுக்கிட்ட தமிழர்கிட்ட தான் இருந்தது.
அதுதான் அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ நம்ம மேட்டர் சப்ஜெக்ட் என்னென்னா, இது போன்ற பெரும் முதலாளிகளுக்கு வியாபாரத்தில் வர்த்தகத்தில் ஏற்படக்கூடிய வந்து ஒரு நேர்மையான முதலாளிகள் கூட இருக்கட்டுமே, சரிங்களா? இப்போ நம்ம இப்படி சொன்னால் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ லெஜண்ட் சரண் மாதிரி, போத்தீஸ் ரமேஷ் மாதிரி ஒரு நேர்மையான முதலாளிகள் அவங்களுக்கு கொண்டு வந்து பணம் கொடுக்குறாங்கல்ல, கொண்டு வந்து கொடுக்கும்போது அந்த பணத்தை வந்து அவங்களுக்கு பிளாக்காக ஒயிட்டான்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு எப்படி அந்த பணம் வந்தது தெரியாதுல்ல, அப்படிதானே?
அப்படி இருக்கும்போது இப்போது வந்து இவங்களுக்கு பணத்தை ரிட்டர்ன் வாங்கும்போது கொண்டு வந்து ஒரு 10 பேர் கொண்டு வந்து போடுறாங்கன்னா அந்த 10 பேர் பணத்தை ரிட்டர்ன் வாங்கும்போது அந்த நேரத்தில் வியாபாரத்தில் சரிவு இருக்கலாம், அல்லது இவங்க வேறு எங்கேயாவது ஒரு அகல கால் வைக்கலாம், வேறு ஒரு கட்டிடங்கள் கட்டலாம், வேறு தொழிலில் முதலீடு செய்யலாம். இப்போ CJ Roy வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேறு எங்கேயாவது ஒரு 10 இடத்துல ஃபவுண்டேஷன் போட்டிருப்பார், அதில் ஃபண்டு போய் மாட்டியிருக்கோம். இங்கே எல்லாமே ரொட்டேஷன் தானே. அப்போ திடீர்னு வந்து ஐடி ரெய்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த பணம்லாம் எங்கேருந்து வந்து சொல்லி கேட்கும்போது இதில் இன்னொரு சிக்கல் இருக்குது, நான் அதை சொல்லிடுறேன் பாருங்கள். ஏன் இப்போ எப்படி சித்தார்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஃபி டேயில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7000 கடன் ஆயிடுச்சுன்னா பணம் போட்டவங்க ரிட்டர்ன் கேட்டிருக்கலாம், ரிட்டர்ன் பண்ணியிருக்கலாம், இல்லை வேறு தொழிலில் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு போட்டிருக்கலாம், அதில் லாபம் வராமல் போயிருக்கலாம். இப்போ தொழிலில் நஷ்டம்ன்றது வந்து சகஜம். தொழிலில் லாபம் எப்படியோ அதே மாதிரி நஷ்டமும் அடையும். அந்த நஷ்டம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த வலி அவங்களுக்கு மட்டுமே. லாபம் வரும்போது பல கட்டடங்கள் ஆச்சுன்னா நம்ம ஆண் வாயை பொண்ணு பார்ப்போம், வா நேற்று தாங்க ஃபவுண்டேஷன் போட்டாங்க, போன வாரம் 10 அடுக்கு கட்டி பில்டிங் கட்டாங்க, பல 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 பலன்னு வந்து லைட் வெளிச்சமாக ஜொலிக்குது. அங்கே வலி எவ்வளோன்றது வந்து அந்த முதலாளிகளுக்கு தானே தெரியும். நம்ம கட்டடத்தை ஆண் வாயை பொழந்து பார்ப்போம், அவ்வளோதான் இல்லையா? அப்போ அதுக்கு பின்னாடி எவ்வளோ இருக்குது, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பணத்தை கேட்கலாம். இப்படி இருக்கும்போது சில நேரங்களில் பணம் முதல் போட்டவங்க கொடுக்குற அந்த நெருக்கடி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கடன் இந்த தொழிலை கடன் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அவங்க கொடுக்குற நெருக்கடி ஒரு பக்கம். இதுக்கிடையில் பணத்தை நீங்கள் வந்து அதிகாரம் படைத்த நபர்கள் வந்து அதிகாரம் அவங்ககிட்ட நிறைய இருக்கும். அவன் வந்து போட்ட பணத்தை அவன் கேட்பான், இல்லை அந்த நேரத்தை உங்களால் வந்து நாணயமாக திருப்பி ரிட்டர்ன் பண்ண முடியலன்னா இதில் ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டால் சீட்டிங்னு இருக்குது, டிஃபால்ட்னு ஒன்று இருக்குது. சீட்டிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மோசடி பண்ணிடுறது, மோசடி பண்ணி தப்பிச்சு ஓடிடுறது. இப்போ நீரவ் மோடி, இந்த விஜய் மல்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா சீட்டிங் பண்ணிட்டு ஓடி போயிட்டான்.
முகுல் சோக்ஷி போன்றவர்கள்
கவர்மெண்ட்டையும் சேர்த்து சீட்டிங் பண்ணானுங்க, ஏதோ கவர்மெண்ட்டில் வாங்கின்னு கூட விட்டுட்டு பண்ணு வச்சுங்களேன். அதெல்லாம் நடந்திருக்கும். நம்ம அது டீப்பாக, நம்ம ரொம்ப டீப்பாக பேசணும்னா நம்ம காவாயில் எங்கேயாவது மிதந்துட்டு இருப்போம்.
இன்ன வரைக்கும் பிடிக்கவே இல்லையே.
நம்ம அதில் அதை ரொம்ப நம்ம டீப்பாக பேச முடியாது.
இன்ன வரைக்கும் பிடிக்கவே இல்லையே
நாட்டை விட்டே ஓடி எப்படி போக முடியும்? ஏதாவது கவனிச்சிருப்பானுங்க, இவனுக்கு விட்டுட்டு இருப்பானுங்க, நான் கண்ணை முடிக்கிறேன் ஓடி போயிருன்னு இருப்பானுங்க, ஓடி போயிட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. சரிங்களா?
சார். ஓடிட்டா சார், ஓடிட்டா சார்னு சொல்லுவோம்.
அது சீட்டிங். டிஃபால்ட்டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாணயம் தவறுறது. அதாவது குறிப்பிட்ட ஒரு காலத்தில் நான் பணத்தை செலுத்துறேன்னு வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதியை காப்பாற்றாத முடியாத ஒரு சூழல் வர்றது தான், அதுதான் டிஃபால்ட்டிங். அவங்க ஏமாத்துறவங்க கிடையாது. இப்போ தர முடியலன்னா அப்புறம் தரேன், அடுத்த மாதம் தரேன், எப்போ தரேன், கண்டிப்பாக தந்துடுவேன். இப்போ சித்தார்த் எப்படி பேசினா பாருங்க, சித்தார்த்தா நான் வந்து யாரையும் ஏமாற்ற மாட்டேன், நான் ரிட்டர்ன் பண்ணுவேன்.
ஆனா நெருக்கடி கொடுத்துட்டு
வியாபாரத்தில் சில நேரங்கள் நஷ்டப்படும் போது அவங்களுக்கு ஏமாத்துற எண்ணம் இருக்காது, அவங்களுக்கு கொடுக்க பலவிதமான நெருக்கடி இருக்கும். அந்த நெருக்கடியிலால் அவங்கள சமாளிக்க முடியாது. அந்த சூழ்நிலையில் வந்து என்ன சொன்னீங்கன்னா, எனக்கு ஏமாத்துற எண்ணம் இல்லை, கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா நான் ஏர்ன் பண்ணி நான் கூட கொடுத்துருவேன். இப்போ எப்படி மாளவிகா வந்து அவர் இறந்த பிறகு சூசைட் பண்ணி இறந்துட்டார், 7000 கோடி கடனுக்கு பயந்துக்கிட்டு.
சார் அதெல்லாம் அசுரம் சார்.
அவங்க மாளவிகா என்ன பண்ணாங்க, தூக்கி நிறுத்திட்டாங்க கம்பெனியை.
ஆமாம், அசுர வளர்ச்சி அதெல்லாம்.
5000 கோடி கடன் 2 வருஷத்தில் அடைச்சிருக்காங்க. வளர்ச்சி வேறு வகத்தில் போயிடுச்சு. இதுதான் கான்ஃபிடென்ட். இது ஒன்று. இன்னொரு பக்கம் அதே சமயத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஒரு ஃப்ரீடம் கிடச்சிருக்கும். இவர் இறந்த பிறகு இந்த கடன் கொடுத்தவர்கள் அல்லது வந்து ஷேர் போட்டவங்க கொஞ்சம் அவங்களுக்கு டைம் கொடுத்துருப்பாங்க, ப்ரீத்திங் பீரியட் கொடுத்துருக்கலாம் இல்லையா?
ஆமாம்,
அவரு கொடுத்த அந்த நெருக்கடி வந்து இவங்களுக்கு கொடுக்காம இருந்திருக்கலாம் ஒரு வேலை, நான் சந்தேகமாக சொல்கிறேன், அது உண்மை கிடையாது. ஆனால் வந்து தூக்கி நிறுத்துறான். அது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. ஜி வெங்கடேஸ்வரன் வந்து சினிமா தயாரிப்பாளர், மணிரத்னம் அவங்க அண்ணன், கடன் பிரச்சனை நெருக்கடி இறந்துட்டார். ஆனால் அந்த கடனெல்லாம் அடைக்கிறது எப்படி அடைச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து அவர் வாங்கி போட்ட பல சொத்துக்கள் வந்து பல மடங்கு ஆயிடுச்சான். அந்த அம்மா வந்து நாணயமாக கூப்பிட்டு அத்தனை கடன்காரனுக்கு கடனை செட்டில் பண்ணாங்களாம் அவருடைய சொத்தை விற்று, அவர் வாங்கின சொத்தை விற்று. ஏன் இதை ஏன் அவர் பண்ண முடியாமல் போச்சு? காரணம் நெருக்கடி. சில நேரத்தில் அது அவங்க சொல்லுவாங்க, இந்த கடன்பட்ட நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் சொல்லுவாங்க. எதுக்கு சொல்கிறாங்க அந்த வார்த்தை? கடன்பட்ட நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்.
நிறைய இடத்துல இதை நான் கேட்டுட்டேன்.
பார்த்து அது உதாரணம் பாருங்க. கடன்பட்ட நெஞ்சம் வந்து அந்த அளவுக்கு இந்த உலகத்தில் வந்து இந்த நான் அதுவும் குறிப்பாக நான் சொல்கிறேன், நீங்கள் மானமுள்ள மனிதர்கள் அத்தனை பேருக்கு நான் சொல்கிறேன், என்ன பண்ணீங்கன்னா பெரிய கொடுமையான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், வறுமை வந்து கொடுமையானது, கடன் கொடூரமானது. நீங்கள் வறுமையை கூட சமாளித்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பச்சை தண்ணி குடிச்சிட்டு 2 நாள் 3 நாள் இருக்க முடியும். ஆனால் அந்த கடன் இருக்குது பாருங்க, கழுத்தை பிடிப்பானுங்க.
வாங்கிட்டு படுற பாடு பா.
எது கழுத்தை பிடிச்சி நெருக்குவானுங்க. அதெல்லாம் நிறைய இருக்கும். அப்போது இங்கே வந்து பல ஆயிரம் கோடி கடன் பட்டேன். இன்னொரு பக்கம் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்கிற பாருங்க, பல முதலீடுகள் கொண்டு வந்து போடுறானுங்களே, இந்த பிளாக்லாம் கொண்டு வந்து போடுறானுங்களே, அவன்லாம் அதிகாரம் படைச்சவனா இருப்பான். அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, இவங்க தரலன்னு சொன்னால் அவனே பயன்படுத்துவான். யாரை பயன்படுத்துவான்?
அந்த IT raid
IT raid. நல்லா புரிஞ்சுங்க, இதுதான் முக்கியமானது. ஐடி ரைடு எப்படின்னு கேட்டிங்கன்னா, போய் கவுடானா போய் கவுவான், விட்டுறானா விட்டுருவான். இது ஏன்னா அரசு நிர்வாகம் தானே. ஆனால் அரசை இயக்கக்கூடிய இந்த அதிகாரம் படைத்த நபர்கள், அது யார் வேணால் எடுத்துங்க, நீங்கள் அரசியல்வாதியாக எடுத்துங்க, இல்லை உச்சநிலை அதிகாரிகளாக எடுத்துங்க, யார் வேணால் எடுத்துங்க. அவனே என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே இவன் ப்ரெஷர் கொடுப்பான். அப்படி வரலன்னா உனக்கு ஐடி ரைடு வரும், பிளாக்மெயில் பண்ணுவான், மிரட்டுவான். இம்மூண்டு தானே இதயம். நீ வந்து ரியல் எஸ்டேட்டில் பல ஆயிரம் கோடி சொத்து வச்சிருக்கலாம், பல கட்டடங்கள் உயர உயரமாக கட்டடங்கள் வச்சுருக்கலாம், வானலாக வச்சுருக்கலாம். என் காரே 200 கார் வச்சுருக்கிறாரு சொல்கிறாங்க. 12 கார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரோல்ஸ் ராய் கார் வச்சுருக்காரான். இவ்வளோ இருக்குது.
Rolls Royce car.
எல்லா இடத்துக்கும் கூட பார்த்தீங்கன்னா இதயம் வந்து இவ்வளோ தானே, இதயம் இவ்வளோ தானே.
ஆமாம், திரும்ப சின்ன இதயம் தான்.
அந்த சத்தம் வந்து அந்த lub dub lub dub lub dub சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெல்லிய சவுண்டு தானே. எவ்வளோ தாங்கும் அது ப்ரெஷர் கொடுத்தா?
ம்
கொடுமையான ப்ரெஷர் வந்து கேட்டால் இந்த இதயத்துக்கு ரெண்டு டார்ச்சர் உண்டு. இது ரெண்டு விதமான டார்ச்சர் இருக்குது. இது அந்த ரெண்டு விதமான டார்ச்சர் வந்து யார் கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நம்ம யார் மீது அன்பு வைக்கிறோமோ, நீங்கள் காதல் கூட எடுத்துப்பீங்க, தாடி வளர்ந்துருக்கு, நீங்கள் காதல் வளர்ந்து, அவங்க கொடுக்குற அந்த டார்ச்சருக்கு பாருங்கள்.
ம்.
எது அவங்க கொடுக்குற அந்த டார்ச்சர் இல்லை, அது பிரிவாக இருக்கட்டும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா வந்து அது மரணத்தின் மூலமாக பிரிவாக இருக்கட்டும், அது உடல் ரீதியாக பிரிவாக இருக்கட்டும், அல்லது உணர்வு ரீதியாக பிரிவாக இருக்கட்டும், அந்த டார்ச்சர் ஒன்று இருக்குது இதயத்துக்கு. இன்னொரு டார்ச்சர் கடங்காரன்.
கண்டிப்பா.
அந்த இதயத்தை வந்து துடிக்க வைக்கிற அந்த ரெண்டு சக்தி எதுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அன்பு காதல் சக்தி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து கடங்காரன். அவன் கொடுக்குற ப்ரெஷர் தாங்கவே முடியாது, செத்துடலான்னு தோணும்.
கண்டிப்பா.
எது இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து நதியில் விழுந்து இறந்துட்டார். யார்? சித்தார்த்தா, காஃபி டே சித்தார்த்தா எழுதி வச்சுட்டு விளக்கம் கொடுத்துட்டு இறந்துட்டார். சரிங்களா? அப்போ எவ்வளோ நல்ல மனிதராக இருப்பான் பாருங்கள். நீங்கள் ஏதோ சில பேர் நினச்சிங்கன்னா இறக்குறவங்க வந்து கோழைகள்னா, கோழையாக இருந்தால் கூட வந்து எவ்வளோ அதில் ஒரு என்ன சொன்ன கேட்டிங்கன்னா, ஒரு விதமான இலகிய மனது இருக்குது அவங்களுக்கு, தாங்க முடியல.
கோழைகள்ன்றுவாங்க.
இலகிய மனது, நல்ல மனது இருக்கு சார். நல்ல மனசை கூட நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஏமாத்துற நோக்கம் கிடையாது, அவங்களால முடியல. இல்லை அவங்க தலைமுறையாக போய் வாழ்ந்துட முடியாதா? தலைமுறை எங்கேயோ ஒரு இடத்துல போயிட்டு
அதை விட சார், அதை விட அவங்க ஒய்ஃப் வந்து எந்திரிச்சு வந்து நின்று பண்ணாங்க பாருங்க, அதுதான் தரமான சார்.
அதுதான் அது வந்து அது அது வந்து கான்ஃபிடென்ட்.
இல்லை வேற யாராவது நான் வந்து அப்படியே அதை அப்படியே விட்டுட்டு அப்படியே
அது நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. அதான் நான் சொல்கிறேன், ஜி வெங்கடேஸ்வரன் சொல்கிறேனே, அந்த அம்மா இவங்களாவது படித்தவங்க, அந்த அம்மா ரொம்ப பெரிய அளவுலாம் படிப்புலாம் கிடையாது. அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, ஒரு புத்தகத்தில் படித்தேன், ஜி வெங்கடேஸ்வரன் வந்து நிறையா அவருக்கு ஆசைகள், மைக்கேல் ஜாக்சனை கொண்டு வந்து இங்கே ஆட வைக்கணும், அதுவும் எங்கே இங்கே வீணாக போன அந்த பிரபுதேவா கூட சேர்ந்து ஆட வைக்கணும், எது அவருடைய ஆசை பாருங்கள். எது அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே நயன்தாரா பின்னாடி போன வீணாக போன பிரபுதேவாவை கொண்டு வந்து யாரோட ஆட வைக்கணும், பிரபுதேவாவோட மைக்கேல் ஜாக்சன் ஆட வைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு பிளான் பண்ணார். வீணாக போனது தானே பிரபுதேவா, ஒன்றும் டவுட் எதுவும் இல்லைல்ல.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
இல்லை ஆமாம், வீணா, ஆமாம் இல்லை, யாரெல்லாம் இப்போ வந்து கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணி ஏமாற்றிட்டு வந்து விட்டுட்டு ஓடுறானோ அவன்லாம் வீணாக போனவன் தான்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச டான்ஸர் சார் அவரு.
அது ஏன் அகராதியில் அந்த மாதிரி வீணாக போன பிரபுதேவா கொண்டு பிரபுதேவாவோட மைக்கேல் ஜாக்சனை கொண்டு வந்து டான்ஸ் ஆட வைக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணார். அதில் தான் பயங்கர லாஸ் ஆனது. இல்லைன்னா அவர் ஜி வெங்கடேசன் வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு லெஜெண்டு தயாரிப்பாளரில். அடுத்து சில 1-2 படங்கள் தோல்வியாச்சு, அது வேறு விஷயம். அது பெரிய லாஸ் வந்து கேட்டால் மைக்கேல் ஜாக்சனை கொண்டு வந்தாங்க. அதில் அவர் வந்து கடங்காரன் டார்ச்சர் தாங்க முடியாமல் இறந்து போயிட்டார். அதனால அந்த இறந்து போன பிறகு கடங்காரங்களுக்கு அத்தனை பேருக்கும் அந்த மாதிரி இருக்கிற அவர் சம்பாரித்த சொத்தே வந்து பல மடங்கு இருந்துச்சான்.
ஒரு வருஷம் 2 வருஷத்தில் ஏறிடுச்சான்.
ஜமீன் கூட அவர் ஃபேமிலி கூட.
அதனால் சொல்கிறேன், அந்த அளவுக்கு வந்து ஜமீன்லாம் கிடையாது, ஒரே அளக்காதீங்க என்ன. பட் ஆர் வெங்கட்ராமனோட கொஞ்சம் நெருக்கமாக இருந்தார் அப்படி ஒன்றா சொல்லலாம், தவிர பெரிய அளவுலாம் கிடையாது. ஆனால் வந்து ஒரு நேர்மையாக வியாபாரம் பண்ண தொழில் பண்ணவர் தான் சினிமாவில். அதுக்கப்புறம் வந்து அவங்க அடைச்சாங்க. இது கதை, இது ஒரு வகையான தகவலாக நமக்கு இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து என்னென்னா, ஐடி ரெய்டு மட்டுமே இருக்காதுன்னு நான் சொல்கிறேன். இப்போது இந்த சிஜே ராய் விஷயமா இருக்கட்டும், சித்தார்த்தா விஷயமா, காஃபி டே சித்தார்த்தா இருக்கட்டும், ரெண்டுமே Bengaluru சார்ந்த விஷயந்தான். பட் இருந்தாலும் நான் கேட்டால் ஐடி ரெய்டு மட்டுமே இருக்குது. ஐடி ரெய்டுக்கு பின்னாடி ஒரு ப்ரெஷர் இருக்கும். ஒரு பக்கம் கடன்காரன் ப்ரெஷர் இருக்கும், தற்கொலை பண்ணிக்கிற அத்தனை பேருமே என்னென்னு கேட்டிங்கன்னா 4 பக்கமும் வந்து கதவுகள் சாத்தப்படும், உதவிக்கு யார்கிட்டையும் போக முடியாது. இன்னொரு பக்கம் வந்து போனால் கடன்காரன், இன்னொரு பக்கம் போனால் வந்து ஷேர் போட்டவன், இன்னொரு பக்கம் போனால் வந்து வேறு வகையான ப்ரெஷர், ஏதாவது குடும்ப ப்ரெஷரோ இல்லை வேறு ஏதாவது, அதாவது தனக்கு உதவி செய்ய முடியாத அளவுக்கு கதவுகள் மூடப்பட்ட, 4 பக்கமும் கதவுகள் மூடப்பட்ட பிறகு தான் ருத்ரத்தை பார்ப்போம், சூசைட் பண்ணிக்கணும். அப்படி தான் வந்து காஃபி டே சித்தார்த்தா வந்து நதியில் வந்து, நைல் நதின்னு நினைக்கிறேன், அது ஏதோ அந்த நதியில் வந்து விழுந்து இறந்தார். Bengaluru இல் வந்து இந்த சைடில் அந்த துளு நாடு இருக்குல்ல, அந்த சைடில் எங்கேயோ வந்து நதியில் வந்து இறந்தார்.
ம். ஆ.
இவர் வந்து நெஞ்சில் சுட்டு. இதில் என்னென்னா சிஜே ராய் வந்து நான் யூகிக்கிறேன், பொதுவாக சூசைட் பண்ணிக்கிறவங்க பெரும்பாலும் துப்பாக்கி எடுத்தாங்கன்னா நெத்தியில் தான் வச்சுப்பாங்க, தலையில் வச்சுப்பாங்க சொல்லுவாங்க. இவர் வந்து நெஞ்சில் வச்சு சுட்டுக்கிட்டது வந்து அது வந்து கொஞ்சம் ஒரு சந்தேகத்தை கிளப்புற மாதிரி இருக்குது. அது போஸ்ட்மார்ட்டத்தில் தெரிய போகுதுன்னு வச்சுங்களேன். பட் ஒரு வேளை வந்து நெஞ்சில் சுட்டுக்கிட்டாங்கன்னா ஒரு வேளை நம்மளை காப்பாற்றிடலான்னு கூட நினைக்கலாம். ஏன்னா பல பேர் நெஞ்சில் சுட்டவங்க பல பேர் வந்து பெரும்பாலும் இறந்துருவாங்க.
முயற்சியா முடிஞ்சிரும்.
எங்கே சுட்டாலும், நெஞ்சில் சுட்டாலும் சரி, ஏன்னா இதே பகுதியினாலும் சுட்டாலும் இறந்துருவாங்க. ஆனால் சிலருக்கு வந்து காப்பாற்றப்பட்டிருக்காங்க.
ஆமா.
ஒரு வேளை தன்னை காப்பாற்றிடுவாங்கன்னு சொல்லி கூட ஒரு வேளை ஒரு சூசைடு அந்த மாதிரி அட்டன் பண்ணாலும் அதுவும் கூட இருக்குது.
நம்பி சூசைட்.
ஆனால் போஸ்ட்மார்ட்டத்தில் தெரிய போகுது.
அது அட்டெம்ப்ட் சூசைட் முடிஞ்சிரும்.
பட் உண்மையான விஷயன்றது வந்து இதுதான். இந்த திடீர் பணக்காரர்கள் வந்து யாராக இருந்தாலும் அவங்களுக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரியான சில ப்ரெஷர் இருக்குது, மணி ப்ரெஷர்.
ம்.
பணத்தை கொண்டு வந்து போட்ட கருப்பு பணம் முதலைகள் கொடுக்குற அந்த டார்ச்சர் ஒரு பக்கம் இருக்கலாம். அவனுக்கு கேட்குற நேரத்தை பணத்தை ரிட்டர்ன் பண்ணல, இல்லை அவங்ககிட்ட ஒப்பந்தம் படி இவங்க என்ன ஒப்பந்தம் போட்டாங்க, எப்படி ரிட்டர்ன்ஸ்ன்றதை ஒப்பந்தம் போட்டாங்க, அந்த ரிட்டர்ன்ஸில் ஏதாவது இவங்க கொஞ்சம் டிஃபால்ட் ஆனாங்கன்னா அவங்க கொடுக்குற ப்ரெஷர், அதன் மூலமாக வந்து அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி கொடுக்கக்கூடிய ரெய்டு, ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து இவங்களுக்கு வந்து கடன் அதிகமாக, கடனும் அதிகமாயிரும்.
ம்.
ஒரு 5000 கோடி 7000 கோடி கடன்லாம் பெரிய கடன் இல்லை.
அது ஒன்று. ரெண்டாவது இவருக்கு வந்து நான் கேட்டேன், சிஜே ராய்க்கு என்னன்னு கேட்டால், நம்ம வந்து ரொம்ப ஜென்யூனாக நம்ம நடந்திருக்கிறோம் அந்த வியாபாரத்தில், ஒரு பெருமைக்குரிய ஒரு நிறுவனமாக வச்சுருக்கும் போது இந்த மாதிரி ரெய்டு இதெல்லாம் பண்ணும்போது கேட்டால் யாரெல்லாம் முதலீடு பண்ணாங்கன்னு சொல்லி கேள்விகள் நிறைய கேள்வி கேட்கும் போது அதுக்கு பதில் சொல்ல முடியாத சூழ்நிலாவும் எப்படியோ அவங்க மொத்தம் ஒரு ப்ரெஷர், அதில் வந்து சூசைட் பண்ணிட்டாங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் சொல்கிறேன். இங்கே யாரையும் நமக்கு காயப்படுத்தணும் நமக்கு நோக்கம்லாம், யாரையும் அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும் நோக்கம் கிடையாது. இந்த திடீர் பணக்காரர்களுக்கு எப்பவுமே சிக்கல் சித்தார். மெல்ல மெல்ல உழைச்சி வராங்கல்ல அவங்க வந்து, நீங்கள் என்ன தான் நீங்கள் நேர்மையான தொழில் பண்ணாலும் கூட திடீர்னு நீங்கள் வந்து பெரிய பணக்காரராக நீங்கள் மாறுறீங்கன்னு சொன்னால் அது வந்து யார் மூலமாக மாறுறீங்க, எங்கேருந்து அவங்களுக்கு பணம் வருது, இதெல்லாம் வந்து நிறைய சிக்கல் இருக்குது. அது உயிரே போகக்கூடிய அளவுக்கு சில நேரங்களில் அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நேர்மையாக தொழில் செஞ்சாலும் கூட உங்களுக்கு வரக்கூடிய பணம் எங்கேருந்து வருதுன்றதை நீங்கள் பார்க்கணும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.